நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த முயற்சி செஞ்சியா இல்லையா? காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சா நைட்டு 10 மணி வரைக்கும் நீ என்னென்ன வேலை செஞ்சின்ட்டு ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவாய். நீ வரைமுறையான வாழ்க்கை பெற்றவனாக இருப்பாய். ஏதோ போகிறோம், வேலைக்கு போகிறோம், வர்றோம் அப்படிங்கிற கான்செப்டில் எத்தனை பேர் இருக்கிறோம்? டைமிங்கான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோமா? காலையில் வேலைக்கு போகிறக்குள்ளே என்னென்ன வேலை நம்ம செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோம், எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வாழ்க்கையோட வரைமுறையோட 25% வாழ்க்கை வரைமுறை உன்னோட வாழ்நாளில். எப்படி காலையில் 6 மணிலேருந்து 9 மணி ஒரு சிலர் போயிடுவாங்க, ஒரு சிலர் 8 மணிக்கு போயிடுவாங்க, ஒரு சிலர் 7:30 மணிக்கு போயிடுவாங்க. 6 மணி இல்லை 5 மணிக்கு எழுந்திரிச்சு போவாங்க. 2.5 மணி நேரம், 2 மணி நேரம் நீ என்ன செய்கிற அப்படிங்கிறத உன்னோட வாழ்க்கையில் 25% முடிவெடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறோம், 9லேருந்து மதியம். எப்படி 9லேருந்து மதியம் அதுக்குள்ளே நீ என்ன ஒர்க் பண்ணுற, வேலைக்கு தான் போகிற, அங்கே என்ன செய்கிற, ஏது செய்கிற, வரைமுறையாக செய்கிறோமா, எப்படி செய்கிறோம், மாற்றி செய்கிறோமாங்கிறது அது ஒரு 25%, 50%, 50% ஒரே நாளில் 50%, ஒரே நாள் 100% வாழ்க்கையை நீ வரைமுறை செய்யலாம். மதியத்துக்கு மேலே, மதியத்துலேருந்து அந்த வேலை முடிகிற வரைக்கும் நீ என்ன செய்கிற அப்படிங்கிற கான்செப்ட்டு சரியாக தெரிஞ்சிருக்கணும். என்ன செய்கிற, வேலை தான் கொடுக்குற, வேறு என்ன செய்கிற, அந்த வேலையை நீ எப்படி செய்கிற கான்செப்ட். சொந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க. அப்புறம் வீட்டுக்கு வர்றதுலேருந்து மதியத்துக்கு மேலே வேலை முடிகிற வரைக்கும் செய்யக்கூடிய பர்சன்டேஜ் 25%, 75% ஆச்சு. வீட்டுக்கு வந்துட்டு தூங்குறக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அது ஒரு 25%. மொத்தம் 100% ஒரே நாளில் உன்ற வரைமுறையான வாழ்க்கையை, உங்களோட வரைமுறையான வாழ்க்கையை சரியான விதத்தில் தீர்மானித்து சரியாக செஞ்சிங்கன்னா அழகாக போகலாம். அவ்வளோதான். நீங்கள் காலையில் எழுந்திருப்பீங்க, கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வரக்குள்ளே அங்கே 4 பேர் இருப்பாங்க, பேசிட்டு நின்றுக்குவோம். அது போச்சு, உன்ற வரைமுறையான வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. வந்துட்டு ஏதோ வீட்டில் சப்போர்ட் பண்ணலாம், ஏதோ வெங்காயம் கீரி நறுக்கி கொடுக்கலாம், இல்லை காய்கறி வெட்டி கொடுக்கலான்ட்டு பிளான் இருக்குதா? இல்லை போனை பார்த்துட்டே நோண்டிட்டு அப்படியே உட்காந்துக்கிறீங்களா? இல்லை சரி உங்களுக்கு ஆம்பிஷன் ஒரு யூடியூபராக இருக்கலாம், மோஜாக இருக்கலாம், சரி அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லது. வெட்டியாக போனை பார்த்துட்டு வீணாக பண்ணுறது அது வரைமுறையான வாழ்க்கை கிடையாது. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன வருதோ, ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, ஒரு வீடியோ போடுறதோ, ஒரு டைப்பிங் பண்ணுறதோ, இல்லை இதனை சாஃப்ட்வேர் பண்ணுறதோ, இல்லை வாக்கிங் போகிறதோ, ஏதோ ஒன்று உனக்கு வேண்டி நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற கான்செப்ட். ஏன்னா வெட்டியாக பண்ணக்கூடாது. வெட்டியாக பண்ணால் உன்ற வாழ்க்கை அந்த